விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதி குருவே சரணம். 17ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதம் 2ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல இரவு 8:33 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் மிருகசீட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திதியை திதி சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள், அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு 8:33 வரைக்கும். அதற்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, 3:15 முதல் 4:15 வரை. சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 8:33 வரைக்கும். அதற்கப்புறமேல் விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு துர்க்கை அம்மன் திருவுருவப்படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், மாலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள அந்த துர்க்கை அம்மனுக்கு ஒரு தீபம் ஏற்றி எலும்புச்சம்பளம் வைத்து பிரார்த்தனை செய்து வழிபாடு பண்ணுவதும், மகிஷாசுர மர்தினி அந்த ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்தோம். ஐங்கிரி நந்தினிங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறது மேலும் பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பு நம்ம நேயர்களுக்கு. இப்படி சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ஜாஸ்தி இருக்கும். இந்த பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம், பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம், அப்புறம் இந்த உண்மையை நிரூபிக்கிறது, யார் என்ன பேசுனாங்கன்னு நிரூபிக்கிறது, சாட்சியை கூப்பிடுறது, அந்த சாட்சிக்கு ஒரு ஆதாயத்தை தேடுறது, அது நல்ல சாட்சியா இருக்கா, அவங்க நம்பகமானவர்களா, நம்பிக்கையானவர்களா, ரெப்யூட்டட் பர்சனா அப்படின்னு எல்லாம் தேட வேண்டிய தருணம். யாரை சொல்லி நிரூபிக்க சொல்லலாம், யாரை சொல்லி சொல்ல சொல்லலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற வேகம், ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. லீவு நாள் தான், ரெஸ்ட்டு தான். ஆனால் பாருங்க, உங்களுக்கு மட்டும் வேலைங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கும்.
எப்பவுமே என்ன நான் பிஸியாக தான் வச்சிருப்பேன். நான் உட்காந்துட்டு இந்த டிவி ரிமோட்டை மாற்றி மாற்றிலாம் அமுத்திட்டு இருக்க மாட்டேன், சேனலை மாற்றி மாற்றிலாம் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். கொஞ்சம் இன்னைக்கு வெளியில ரவுண்ட் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஃபோனை தேய்ச்சி தேய்ச்சி பார்த்தாலே ஒரு கோபம் வந்துடும். ஃபோனை தேய்ச்சி தேய்ச்சி பார்க்குறவங்கள பார்த்தாலும் ஒரு கோபம் வரும். என்ன எப்பா பார்த்தாலும் உட்காந்த இடத்துலயே உட்காந்துருக்கு, கொஞ்சம் ரவுண்ட் அடிக்க வேண்டாமா, நிறைய காரியங்கள் செய்ய வேண்டாமா, நிறைய விஷயங்கள் பேசி முடிக்க வேண்டாமா, குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டாமா, எதை முன்னுக்கு கொண்டு வரலாம், எந்த காரியத்தை எப்படி செய்யலாம், எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நல்ல டல் அடிக்கிற சொக்காலாம் இருக்காது. நல்ல கலர்ஃபுல்லான வஸ்திரம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல். சார் தூக்கமே வரல சார், இந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் நான் தூங்க மாட்டேன், நான் ஓய மாட்டேன் அப்படின்னு ஓயாத உழைப்பு, அசதி அப்படிங்கிறது உடல்லையும் இருக்கும், மனசுலையும் இருக்கும். அப்போ கழுத்து பகுதி வலிக்கிறது, முதுகு தண்டுவட பகுதி வலிக்கிறது, பிடரி பகுதி வலிக்கிறது, இந்த வலிக்கிறது அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இந்த கால் பாகம் வலிக்குது சார், யாராவது இந்த பாதத்தை மட்டும் அப்படி ரெண்டு அமுக்கு நல்ல ஒரு மசாஜ் மாதிரி அமுக்குனாங்கன்னா நல்லா இருக்கும், யாருக்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு புலம்பல் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த வலி அவஸ்தை அப்படிங்கிறது. அப்புறம் வலி நிவாரணி, தைலம், மாத்திரை உடனே உடனே போடக்கூடாது, அது வந்து சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய வரும். எப்பவுமே செல்ஃப் மெடிக்கேஷனுங்கிறது இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்கு கூடவே கூடாது. சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்குமே இந்த மாதிரி அவஸ்தைகள், அவதிகள் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். நைட் நேரத்துக்கு அப்புறமேல் உங்க ராசிக்கு சந்திரன் வந்துடுவார், கவலைப்பட வேண்டியது அப்படிங்கிறது இல்லை. கொஞ்சம் பொறுத்து நிறுத்து காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. அவசரப்பட்டு தடால் புடாலுங்க கூடாது. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பணத்தை பத்தின கவலை வேண்டாம். கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகை, கேட்ட கடன் தொகை, ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டுல போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறது, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போடுறது, நல்ல financial rotation policy, insurance policy, medical policy, எல்லா பாலிசியும் கை கொடுக்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காகும். சண்டைக்கு நிற்கிறேன்னு மட்டும் நிற்கக்கூடாது, யாரையும் திட்டக்கூடாது, கோவப்பட்டு பேசக்கூடாது, உச்ச சாயல்ல கத்தக்கூடாது. கத்திட்டீங்கன்னா தொண்டை கம்மி போயிடும். அப்புறம் இதை சாப்பிடலாமா, அதை சாப்பிடலாமா, த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு மெடிசன் சாப்பிடலாமா, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து இருக்கிற உணவை உடனே எடுத்து அப்படியே சாப்பிட்றது அப்படிங்கிறது தவிப்பிற்குரிய ஒரு விஷயமாகவே இருக்கும். உக்ர பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யறதும் பார்க்கிறதும், அவங்கள பத்தின கதைகளை கேட்கிறதும், அவங்கள பத்தின இதிகாசங்களையும் புராணங்களையும் கேட்கிறது பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டியதாக இருக்கும். பெண் தெய்வங்கள் கொடுத்த வரம் எத்தனை சிறப்பு அப்படின்னு இன்னைக்கு கடகராசி நேயர்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நாளாகவே இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். உக்ரமான பெண் தெய்வம் தான், ஆனாலும் மனது குழந்தை போல அந்த தெய்வத்துக்கு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல். சார் காலைல 2 மணிக்கே முழிப்பு வந்துருச்சு, ஏன் கேட்குறீங்க? இவன் வேற பேமெண்ட்டை பத்தி பேசியாச்சு, இங்க வேற செட்டில்மெண்ட்டை பத்தி பேசியாச்சு, முடிவுக்கே வரலை. நம்ம ஒன்று பேசுனா அவங்க ஒன்று பேசுறாங்க, நம்ம ஒன்று கேட்டா அவங்க ஒன்று பதில் சொல்றாங்க. எந்த பக்கம் முடிவுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆமா சார், ஆமா சார், எல்லாத்தையும் ஒரே கரையா இருக்கு அப்படின்னு. இந்த மழை சீசன்ல வேற எல்லாரும் 10-15 துணி போடுறாங்க, துவைக்க முடியல அப்படின்னு. இந்த ஈர நாத்தம் அடிக்குதே அப்படின்னு கொஞ்சம் அளவான ட்ரெஸ் போடணும், லிமிட்டடான வஸ்திரங்கள் இது பண்ணணும், கொஞ்சம் சிம்பிளாக அதை வச்சு வீட்டுக்குள்ளேயே காய வச்சு எடுக்க வேண்டியதா இருக்கு. கிளைமேட்டும் அந்த அளவுக்கு நமக்கு ஒத்து போகலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். குடி காயலை ஈரநாத்தம் அடிக்குதே அப்படிங்கிறது கம்ஃபர்டபுளே இல்லாம இருக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்த இந்த குக்கர் சத்தம் ஜாஸ்தி இருக்கும். இந்த குக்கர் மக்கர் பண்ணுதே, இந்த குக்கரை மாத்திரலாமா, ஜாமான் சட்டை மாத்திரலாமா, இடத்த மாத்திரலாமா, இந்த இதை மாத்திரலாமா, குக்கரோட வெயிட்டை மாத்திரலாமா, இந்த கேஸ்கட்டை மாத்திரலாமா, ஆமா சார், ஆமா சார், ரொம்ப பழசாயிடுச்சு சார், இந்த குக்கர் சவுண்டு தாங்க முடியல, இந்த குக்கர் குழம்பு இல்லைன்னா நமக்கு சாப்பாடு இறங்க மாட்டேங்குது, இந்த குக்கர் தான் நமக்கு சந்தோஷம் தருது அப்படின்னு குக்கரை பார்த்து மக்கர் பண்ண வேண்டிய தருணம். ஆனா கணவனோ மனைவியோ குக்கரா மாறிட்டாங்கன்னா நம்மளால பேசவே முடியாது, அவங்க விடுற சவுண்டு தான் ஜாஸ்தி இருக்கும். அது கூடி இன்னைக்கு கணவன் மனைவி உறவுல ஒரு குக்கர் மக்கர் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். சார் நீங்க சண்டையோ சச்சரவோ சமாதானமோ சிரிச்சுக்கினே சொல்லிடுறீங்க, நாங்கெல்லாம் பாருங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு இல்லை. வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டம், கொஞ்சம் சிரிச்சுதான் பார்ப்போமே. கன்னிராசி நேர்களே, இன்னைக்கு என்ன சண்டை வந்தாலும் கோபம் வந்தாலும் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே அப்படின்னாலும் நகர்த்துங்களேன், அது கொஞ்சம் மகிழ்ச்சி தரதா இருக்கும். சமாதானம் பண்ணுங்க. கணவனா இருந்தா மனைவியை பண்ணுங்க, மனைவியா இருந்தா கணவனை பண்ணுங்க. விட்டு கொடுத்துட்டு போகக்கூடாது, நம்ம அன்புக்குரிய உறவை காட்டி கொடுக்கக்கூடாது, பழி வாங்குறேன்னு நிற்கக்கூடாது. யாரை பழி வாங்குறதுக்கு இந்த பிறவி இல்லையா கன்னிராசி நேர்களே? அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை வேலை தலைக்கு மேல. அதுவும் இந்த மசால் சாதம், நான் மட்டுமே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பேனா, இந்த மசால் சாதத்தை பார்த்தா கவித்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. அரை வயிறு முக்கால் வயிறு. அதே மாதிரி பிரத்யேகமான விருந்துன்னா ஒரு கட்டு கட்டக்கூடாது, ஒரு ஹாஃப் வயிறு முக்கால் வயிறோட போதுங்க, கொஞ்சம் கேப் விடலாம், அடுத்ததுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு கேப் விட்டு கேப் விட்டு சாப்பிட வேண்டிய தருணம். அதே மாதிரி ஓயாத உழைப்பு அழைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். உங்க வண்டிக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா என்ன, எனக்கு மட்டும் சண்டே கிடையாதா, இன்னைக்கு என் வண்டி எடுத்துட்டு கிளம்புறீங்க அப்படின்னு. இந்த சன்னுக்கு ஏது சண்டே அப்படின்னு சொன்ன மாதிரி துலாம் ராசி நேயர்களே உங்களுக்கு ஏது சண்டே? ஓயாத உழைப்பு, அயராத தேடல், நாலேஜ் ஷேரிங், அப்புறம் அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல் பெரிய அளவுக்கு இருக்கும். எல்லாத்தையுமே கூகுள்கிட்ட கேட்டு வாங்கிட்டா அப்புறம் அப்பா அம்மாவை கேட்டு வாங்க முடியுமா? கூகுள்கிட்ட வாங்க முடியாதுல்ல. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்க்கறது நல்லது. இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, நாங்க அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க கிட்ட நிரூபிச்சே தான் தீருவோம், மாட்டிப்பீங்க.
வேண்டாம், பொழப்ப பார்ப்போம், 10 ரூபா பிரயோஜனமா இருக்கிற விஷயத்த செய்வோம், ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுப்போம், தப்பு கிடையாது. வேலை இருந்துச்சுன்னா வேலையை பார்ப்போம், கிளம்பி போகணும்னா கிளம்பி போவோம், இருந்த இடத்துல இருந்தே இந்த ஃபோன்லேயே எல்லாம் பார்த்துக்கலாம், ஃபோன்லேயே எல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு. அவங்க அதை சொல்லிட்டாங்களே, இவங்க சொல்லிட்டாங்க, எப்படி சொல்லலாம், யாரை பார்த்து சொல்லலாம், நான் யாரு எப்பேற்பட்ட ஆளு நீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். தூங்குறவங்களை எழுப்பலாம் விருச்சிக ராசி நேயர்களே. தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எக்காலத்துலையும் எழுப்ப முடியாது. அடுத்தவர்களை பணத்தை வைத்து எடை போடும் உலகம் இது. பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே. உங்களோட குணம் என்னன்னு எனக்கு தெரியும் விருச்சிக ராசி நேயர்களே, ராஜகுணங்கள். ஆனா பாருங்க, அடுத்தவங்களுக்கு அந்த இது கிடையாது. உங்களுக்கு இருக்க பெருந்தன்மையோ, ஒரு தாராள மனசோ, ஒரு நல்ல எண்ணங்களோ, நல்ல சிந்தனைகளோ அடுத்தவர்களுக்கு இன்னைக்கு வரவே வராது. ஆனா அதை பேசி நம்ம நிரூபிக்கணும்னு போனோம்னா மாட்டிப்போம். அந்த காது ரெண்டு இருக்குல்ல, இந்த பக்கமா வாங்கி இந்த பக்கமா விட்டுட்டு வேலையை பாருங்க, பொழப்ப பாருங்க, அதுதான் நல்லது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குண்டு எட்டத்துல இருந்து வந்தா வீசிடுவோம். கிட்டத்துல இருக்கிறவங்களே குண்டு போடுறாங்களே, அக்கம் பக்கத்துல வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள். சார் நல்லது செஞ்சாலும் திட்டுறாங்க சார், ஏதாவது நம்ம தப்பா பண்ணா இன்னும் ரொம்ப திட்டுறாங்க சார் அப்படின்னு. இந்த திட்டுறாங்க திட்டுறாங்க, எதுக்கு திட்டுறாங்க, ஏன் திட்டுறாங்க தெரிய மாட்டேங்குது. நான் கரெக்டாக தானே பேசுறேன், ஆமா நானும் கரெக்டாக தான் பேசுறேன் அப்படின்னு போக வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்கான. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, கோவில் பூஜை, புனஸ்காரங்கள், வழிபாடுகள், இதெல்லாம் தான் உங்க உடல் நலத்தையும் மனோநலத்தையும் காப்பாத்திட்டு வருது. பணத்தை பத்தின கவலை தனுசு ராசி நேயர்களுக்கு வேண்டாம். அது நேர நேரத்துக்கு கரெக்டா வந்து சேர வேண்டிய அமைப்பு. இன்னும் மாத கடைசியெல்லாம் வரல, பற்றாக்குறைகளை சமாளிக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. ஓரளவுக்கு மகிழ்ச்சி கலந்து போக வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிச்சயம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணம் இருக்கும். ஆனா எதிரியினுடைய வளர்ச்சிங்கிறது பெரிய அளவுக்கு நம்ம யாரையும் எதிரியா நினைக்கிறது இல்லை. ஆனா மற்றவங்களாம் நம்மளை எதிரியா பார்க்கிறாங்கல்ல, வாய்க்கு வந்ததை பேசுறாங்கல்ல, அர்த்தத்தோடவா பேசுறாங்க. அர்த்தத்துக்கும் அனர்த்தத்துக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நாள் தனுசு ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம். அதாங்க டிராவல் டிராவல். நம்ம எப்பவும் பாருங்க இருந்த இடத்துல இருந்தே காரியம் சாதிச்சோம். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் ஊர் விட்டு ஊர் வந்து, தேசம் விட்டு தேசம் போய், இடம் விட்டு இடம் பெயர்ந்து, கம்பெனி விட்டு கம்பெனி போய், வீடு விட்டு வீடு போய், நண்பர்களை சந்தித்து நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், அடுத்தவர்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்ல வேண்டிய தருணங்கள், இதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த சில்லறை புத்தி, சில்லறை புத்தி, என்ன இவ்வளவு சில்லறை புத்தியோட இருக்காங்க இவங்கெல்லாம், நம்மை போலவே இந்த உலகம் இருக்காது மகர ராசி நேயர்களே. கொஞ்சம் அல்பமா இருப்பாங்க, பல்பமா இருப்பாங்க, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பொய் சொல்லுவாங்க, திருடுவாங்க, ஏமாத்துவாங்க. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது அப்படிம்பாங்க. Mutual funds subject to market risk ரொம்ப வேகமா சொல்லுவாங்க. அதை ஏன் வேகமா சொல்றாங்கன்னா, நீங்க அந்த வேகத்தை தெரிஞ்சுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுல இருக்க சிக்கல் என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். சிக்கல்கள் நிறைய இடத்துல உண்டு. கஷ்டப்பட்டு பாடுபட்டு சம்பாதிச்ச பணத்தை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். சம்பாதிக்கிறதே ரொம்ப கஷ்டம், சம்பாதிச்ச பணத்தை காப்பாத்துறது எவ்வளவு கஷ்டம் இல்லையா? அதனால அனாவசிய விரயங்களுக்கோ இந்த உலகத்துல இருக்க பேராசைகளுக்கோ இடம் கொடுக்காமல் இருந்தால் மகர ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் பெரிய ஆறுதலா இருப்பாங்க இந்த நேரத்துல. தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள் சண்டை சச்சரவெல்லாம் இருக்கும். அப்போ ஒரு உறவு சண்டை போட்டுச்சுன்னா இன்னொரு உறவை கெட்டியமா புடிச்சுக்கணும். சார் என்ன பணம் சம்பாதிச்சாலும் என்ன வாழ்ந்தாலும் இது ஒரு உறவை போய் தொடும் பொழுதுதான் சந்தோஷம். என் நண்பனுக்கு நான் ஒரு உதவி செய்தேன், என் நண்பன் எனக்கு திருப்பி செய்தான், நான் ஒரு உறவுக்கு செய்தேன், அவங்க எனக்கு திருப்பி பண்ணாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து ஒரு கூட்டமா வாழ வேண்டிய அமைப்பு. கூட்டமைப்பு, கட்டமைப்பு, உள்கட்சி கட்டமைப்பு, வெளிக்கட்சி கட்டமைப்புலாம் இன்னைக்கு ரொம்ப பக்காவா இருக்குன்னா பாத்துக்கங்களேன். அப்போ ஒன்னே ஒண்ணு பொய் சொல்லக்கூடாது, மிகைப்படுத்தி பேசக்கூடாது. 75னா 75ன்னு சொல்லணும், அதை 80ன்னு சொல்லக்கூடாது. கொஞ்சம் எக்ஸாகரேட் நீங்களே பண்ண நினைச்சீங்கன்னா அதுல பெரிய அவமானம் அப்படிங்கிறது வரும், பெரிய கேலி கிண்டல் வரும். அப்பா இந்த ஈர வெங்காயம் தெரியும்ப்பா, நிறுத்துப்பாம்பாங்க. நீங்களே என்னை நிறுத்துன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு ஒரு ஆலோசனை அப்படிங்கிறது கொடுப்பது என் கடமை. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்திகள். கண்ணா லட்டு தின்ன ஆசையா, 2 லட்டு தின்ன ஆசையா, அது மோத்தி லட்டா இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கங்க. மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அப்போ அடுத்தவர்களுக்காக நீங்க செய்யற காரியங்கள் பெரிய அளவுக்கு இன்னைக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதுல உங்களுக்கு பாராட்டும் புகழும், என்ன ஒரு நிம்மதி கிடைக்கும், என்ன ஒரு மனசு சந்தோஷம் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதற்கான விரயங்கள் இருந்தாலும் இதெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். பிரயாணத்துக்கான இன்விடேஷன், பிரயாணத்துக்கான டிக்கெட் புக்கிங், பிரயாணத்துக்கான அகாமடேஷன் புக்கிங் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாள். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையும். நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.